ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்ம பணம் ஓகேங்களா. நம்ம அந்த காலத்துலலாம் ஆளுங்க தான் நமக்கு முக்கியம், நம்ம சொந்த பந்தம் தான் முக்கியம் அப்படிங்கிற நிலைமையை தாண்டி இப்போது பணம் இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளியிருக்கோம் ஓகேங்களா. அதனால் நம்ம பணம் இப்படி தான் சேகரிக்கணும். நம்ம வந்து நைட்டு பகலாக சேகரித்தாலும் அந்த காசு வந்து நம்ம வந்து பையிலே தங்க மாட்டுதே அப்படின்னு சில பேருக்கு வந்து நிறையா டவுட்ஸ்லாம் இருக்கும் ஓகேங்களா. நம்ம இந்த பணத்தை வந்து மாதம் மாதம் இவ்வளோன்ட்டு நம்ம சேமித்து வைப்போம், ஆனால் ஏதோ ஒரு செலவுக்கு வந்து அது யூஸ் ஆகிடுது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ வந்து நம்ம பர்ஸில் வைக்கக்கூடிய பணம் வந்து நம்மளுக்கு தங்காமல் போகிறதுக்கு சில காரணங்களும் இருக்குது. அதே சமயம் நம்மளுக்கு வந்து பணம் வந்து தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும் ஓகேங்களா. ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம பர்ஸில் வந்து பணம் வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அந்த பணத்தை வந்து நிறைய பேர் வைக்கிற முறையே சரியில்லாமல் செய்வாங்க. ஆமாங்க, அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் 4 3 மடித்து வந்து பர்ஸில் வச்சுக்குவாங்க. ஸோ அதேமாரி வைக்கிறத தவிர்த்தணும். நம்ம பணத்துக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும் ஓகேங்களா. பணம் வந்து அவ்வளோ இதாக கேவலமாக நம்ம நினச்சிடக்கூடாது. பணத்துக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம பணம் வந்து சேரும். நம்ம பர்ஸில் வந்து வைக்கும்போது நீல வாக்கில் தான் வைக்கணும் ஓகேங்களா. அதுமாரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பணம் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டாக பார்த்திங்கன்னா உப்பு தாங்க, கல் உப்பு. கல் உப்பும் பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து சாமிக்காக ஏற்றக்கூடிய கற்பூரம் இது இருக்குங்களா, இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம எடுத்துக்கணும். அது கல் உப்பில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கல்லாகவே இருக்கும். பாக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கல் ஒன்று இருக்கும். அதுவும் பச்சை கற்பூரம் இதையும் நம்ம எடுத்துக்கணும். இது ரெண்டு பொருளை வச்சா நம்மளுக்கு வந்து பணம் கிடைக்குமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நம்மளுக்கு வந்து மகாலட்சுமியே அதான், நம்மளுக்கு வந்து மகாலட்சுமியே கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ரெண்டு பொருட்கள் தான். சில கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து போடுவாங்க. எதுக்காக? நம்ம வந்து சாமிக்காக காணிக்கை மாதிரி செலுத்துவாங்க. அதனால் சாமிக்கு பிடிச்ச பொருள் இது ரெண்டும். இந்த ரெண்டு பொருளையும் ஒவ்வொன்றா நம்ம எடுத்துக்கணுங்க. ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இந்த உப்பையும் கற்பூரமும் பர்ஸ் உள்ளார ஒவ்வொன்றா போட்டு வச்சுக்கலாம் ஓகேங்களா. இதில் ஒன்று அதில் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அது வாசம் அடிக்கும். அந்த வாசத்தை வரும்போதே நமக்கு பணம் வந்து சேரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் ஓகேங்களா. லட்சுமிக்கு பிடிச்ச பொருளை நம்ம வச்சுருந்தா கண்டிப்பாக பணம் வந்து சேரும். நீங்கள் கண்டிப்பாக இதேமாரி வச்சு பாருங்கள். அது மற்றபடி வேறு எந்த ஒரு ஃபோட்டோவாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு பேப்பராக இருக்கட்டும், அது வந்து பணத்தோடு சேர்த்து வைக்கக்கூடாது ஓகேங்களா. இது ரெண்டு பொருட்கள் மட்டும் வையுங்க. அந்த வாசனை குறைஞ்சதுக்கு அப்புறமா அதை எடுத்து போட்டு மறுபடியும் உப்பையும் கற்பூரமும் நீங்கள் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து சேருங்க. இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம பணத்தை வந்து எப்படி சேகரித்தாலும் இந்தமாரி ஒரு டைம் நீங்கள் செய்யும் பாருங்கள். இருக்க இருக்க நம்மளுக்கு வந்து பணம் அதிகரிக்குமே ஒழிஞ்சு இனிமேல் குறையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.